ஏழைகளுக்கு உதவுறது, எளியவர்களுக்கு அபயம் அளிக்கிறது, சரணடைந்தவர்களுக்கு உதவுறது, இதுதான் ராகவேந்தருடைய சித்தாந்தம்.
வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. மகான் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றியும் சர் தாமஸ் மன்றோ இருக்கார்ல, இவரை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம்.
படைப்பு இருந்தா படைப்பாளி இருந்துதான் ஆகணும். சோ கடவுள் இருக்கார்.
மறைந்தும் வாழும் ஒரு மகான் குரு ஸ்ரீ ராகவேந்திரர். நம்ம தமிழ்நாட்டிலேயே ராகவேந்திரர் அவர்களை வணங்குறவங்க எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்கு. இதுக்கு பலதரப்பட்ட காரணங்கள் இருந்தாலும் ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், இன்னொரு பக்கம் நடிகர் லாரன்ஸ் அவர்கள், இவங்க நிறைய பேட்டிகளில் அண்ட் அவங்க பேசுகிற பொது மேடை நிகழ்ச்சிகளில் கூட ஸ்ரீ ராகவேந்திரர் பற்றி உச்ச முகர்ந்து பேசுவாங்க. எங்கள் வாழ்க்கையில் மிராக்கல்ஸ் நிறைய நடந்துச்சு, அதுக்கு இந்த குரு தான் காரணம் அப்படின்னு உச்சி முகர்ந்து பேசுவாங்க. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தில் ஒரு படி மேலேயே போயிட்டாருன்னு சொல்லணும். அவரோட 100வது படத்தில், அப்பேற்பட்ட உச்ச நட்சத்திரத்தோட 100வது படமே ராகவேந்திரா அவர்களோட கதையை மையமாக வச்சு தான் எடுக்கப்பட்டுச்சு. இந்த படம் சார்ந்து ரஜினி அவர்கள் ஒரு காட்சியாகவே, முன்னோட்ட காட்சியாக வெளியிட்டிருந்தாங்க. அந்த படம் சார்ந்து, அதாவது ராகவேந்திரர் அவர்கள் தன்னோட வாழ்க்கையில எவ்வளோ முக்கியம், அந்த மகானை தான் எந்த அளவுக்கு மதிக்கிறேன், இப்படி பல விஷயங்களையும் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த படத்தோட முன்னோட்ட காட்சியாகவே பதிவு பண்ணி வெளியிட்டிருந்தாங்க. இந்த அளவுக்கு ராகவேந்திர வழிபாட்டில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரொம்ப திளைச்சிருக்காங்க. இது போல உச்ச நட்சத்திரங்களை ஃபாலோ பண்ற சில பேரும் கூட, ஓ இவர் இந்த அளவு சொல்றாருன்னா இந்த ராகவேந்திரர் அவர்களுக்கு பெரிய சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் வழிபட ஆரம்பிச்சாங்க. இதுல கொடுமை என்னன்னா, இவருக்கு ஆந்திரால இருக்க பக்தர்கள் இருக்காங்களே, அதோடு கம்பேர் பண்றப்ப தமிழகத்துல குறைவா இருக்க மாதிரி தான் இருக்கு. எதுக்கு இதை கொஞ்சம் அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, இவர் பிறந்தது நம்ம மண்ணில், தமிழ்நாட்டில். ஆனா மற்ற மகான்களை பத்தி இங்க இருக்க நமக்கு தெரிஞ்சதை விட இவரை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கிறது சற்று குறைவு தான், ஒத்துப்பீங்க நம்புறேன். ஓகே, ராகவேந்திரர் அவர்கள் கடைசியா ஒரு உரை நிகழ்த்தியிருந்தாருங்க. அவர் ஜீவசமாதி அடையிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, நான் இந்த உடம்பை விட்டு மட்டும்தான் பிரிஞ்சு போகிறேன், என்னோட சமாதி உயிர்ப்போடு தான் இருக்கும், தேவையானவங்களுக்கு தேவையான சமயத்துல அந்த சமாதி தக்க வழிகாட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்பேற்பட்ட அந்த ஜீவ சமாதி அமைஞ்சிருக்க இடம் மாஞ்சாலி, அதாவது மந்திராலயம் அப்படின்னு சொல்லுவோம். இது இந்த ஆந்திர மாநிலம் துங்கபத்ரா நதிக்கரை இருக்குல்ல, அங்க அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் தான் பிரகலாதன், பக்த பிரகலாதன் சொன்னா எல்லாருக்கும் தெரியும் நம்புறேன். அவர் யாகம் செய்த இடமா கருதப்படுறது. இதன் காரணமாக தான் ஸ்ரீ ராகவேந்திரரே அவரோட ஜீவ சமாதி இங்க அமையணும்னு அவரு எல்லா சிரத்தை வேலைகளையும் எடுத்து செஞ்சிருந்தாராம். தன்னோட ஜீவ சமாதி சார்ந்து அவர் எல்லா வேலைகளும் பண்ணியிருந்தாரு இந்த ஒரு ரீசனுக்காக. இந்த இடத்த ஸ்ரீ ராகவேந்திரர் அவர்களுக்கு தானமா கொடுத்தது வேற யாரும் இல்ல, சுல்தான் மசூத் கான் இருக்கார்ல, அப்ப ஆண்டவர் அந்த பகுதியை இவர் தான் கொடுத்திருக்காரு. ஒரு முகலாய மன்னர் இங்க இருக்கிற நம்மளோட ஸ்ரீ ராகவேந்திரருக்கு அந்த நிலத்தை வழங்கியிருக்காருன்னா, இதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரர் சார்ந்து சுல்தான் மசூத் கானை எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருந்தாரு, அவர் ஒரு தெய்வ பிறவி அப்படின்னு இவர் எந்த அளவு நம்பினாருன்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்று.
1671வது வருஷம் பிருந்தாவனத்துல அமர்ந்தபடியே ராகவேந்திரர் ஜீவ சமாதி அடைஞ்சாரு. இந்த ஆந்திர மாநிலத்துல இருக்கிற அந்த ஜீவ சமாதியை மந்த்ராலயாவை பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் வந்துகிட்டு தான் இருக்காங்க. யார் அங்க அதிகமா போறாங்களோ இல்லையோ, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருக்காங்களே, அவர் அடிக்கடி போயிட்டு வர்ற இடம் அந்த மந்த்ராலயம் தான். உலகம் முழுக்கவே பல பேரும் அந்த மந்த்ராலயம் நோக்கி பயணம் மேற்கொண்டதை வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு உலக அளவுல இவருக்கு பக்தர்கள் இருக்க தான் செய்யறாங்க. ஸ்ரீ ராகவேந்திரர் என்கிற வேங்கடநாதன், ஏன்னா நமக்கு பரிச்சயமான பெயர் இதுதான் ஸ்ரீ ராகவேந்திரர். ஆனா அவரோட இயற்பெயர் வேங்கடநாதன். நம்ம தமிழ்நாட்டுல சிதம்பரம் இருக்குல்ல, அதுக்கு அடுத்த புவனகிரி அப்படின்ற பகுதியில பிறந்தவர் தான் ஸ்ரீ ராகவேந்திரர். இது நம்ம மண்ணுக்கும் நமக்கும் ரொம்ப பெரிய பெருமை. இவர் பிறந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் ஒரு ஒரு வருஷங்களை சொல்றாங்க. பட் அதுல ஓரளவுக்கு நம்பத்தகுந்த ஆண்டுகளை கருதப்படுறது 3 ஆண்டுகளை சொல்லலாம். 1595, 1598, 1601. இவரோட பெற்றோர் பார்த்தீங்கன்னா வேங்கடநாதர், கோபிகாம்பாள். இவர் இந்த தம்பதிக்கு மூன்றாவது மகனா பிறந்தவராங்க. இவருக்கு சிறு வயசுலேயே அறிவாற்றல் அப்படி இருந்திருக்கு. இந்த தேஜஸ்ன்னு சொல்லுவாங்களா முகத்துல, அதுவும் இவரோட முகத்துல அப்படி தாண்டவமாடி இருக்கான் அந்த சின்ன வயசுலேயே. இவரோட அப்பா மறைஞ்ச பிற்பாடு இவரோட அண்ணனோட வளர்ப்புல தான் இவர் வளர்றாரு. மதுரையில, நம்ம மதுரையிலங்க அடிப்படை கல்வியை அங்கதான் கற்கிறாரு. திருமணத்துக்கு பிற்பாடு நம்ம கும்பகோணம் பகுதி இருக்குல்ல, அங்க குடியேற்றம் அடைகிறாரு. இது மட்டும் இல்ல, தஞ்சாவூர்லயும் இவரோட பாதங்கள் பட்டிருக்கு. வேதாந்த இலக்கியங்கள் இருக்குல்ல, இதை ஃபுல்லா கற்று தேர்ந்துட்டாரு. இது சம்பந்தமா அந்த அறிஞர்களா இருப்பாங்களா அந்த காலகட்டங்களை, அவங்க கூட நேருக்கு நேர் விவாதங்கள் பண்ணி அதுலயும் ஜெயிச்சிருக்காரு. லிட்ரலா ராகவேந்திரர் படம் பார்த்துருப்பீங்களா, அதுல வர்ற ஒவ்வொரு சீக்வன்ஸுமே இவரோட வாழ்க்கையை ஃபுல்லா ரீசர்ச் பண்ணி படக்குழு கொடுத்துருந்தாங்க. இசையிலேயே நல்ல தேர்ச்சி பெற்றவருங்க. வீணை மீட்டுறதுல இவர் அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு தான் சொல்லணும். இவர் என்ன பண்ணாரு, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை 4 பேருக்கு சொல்லி கொடுத்தாதான் நாம குரு. இந்த பிறப்போட பயனே அங்கதான் இருக்கு. தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு கற்பிக்க ஒருத்தன் தவறிட்டா அப்படின்னா அவனை விட ஒரு பாவி உலகத்துல வேற யாருமே இல்லைன்றாங்க. ஸோ இந்த விஷயத்துல ரொம்ப நீக்கமர நிறைஞ்சிருந்தாருங்க. கட்டணம்ன்ற ஒரு விஷயமே இல்லாம தனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும், வேதங்களா இருக்கட்டும், இசை சார்ந்தா இருக்கட்டும், எல்லாத்தையும் இலவசமா கற்றுக் கொடுத்துருக்காரு. இதோட விளைவு என்ன தெரியுமாச்சு, இவரோட குடும்பம் வறுமையில வாட ஆரம்பிச்சது. ஏன்னா அவர் கும்பகோணம் போனாருன்னு சொன்ன பாத்தீங்களா, திருமணம் பண்ண கையோடு தான் போயிருக்காப்புல. இவருக்கு மனைவி மட்டும் இல்ல, குழந்தைய இருந்திருக்காங்க. மற்றவங்களுக்கு இலவசமா இவர் கற்பிக்க போயிட்டு அதன் விளைவு இவரோட குடும்பம் இந்த வறுமையில வாடுச்சு. ஆனா அப்பேற்பட்ட வறுமை சூழல்லையும் இவர் பக்தியை இழக்கவே இல்லை. சன்னியாச வாழ்க்கையை இவர் ஒரு வழியா தேர்வு பண்ணிட்டாருங்க. இதுக்கு பிற்பாடு சாமானியர்கள் ஆரம்பிச்சு அரசர்கள் வரைக்கும் பல அற்புதங்களை ஸ்ரீ ராகவேந்திரர் நிகழ்த்தியிருக்காரு. நிறைய பொது வெளியே நடந்திருக்கு. கடவுளோட அவதாரம் இவருன்ட்டு அப்ப இருந்த எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் இவரை பிரகலாதன் இருக்கார்ல, அவரோட அவதாரமாகவும் மக்கள் பார்த்தாங்க. அது எப்படி இப்போ ஒரு சாதாரண மனுஷனை கடவுளோட அவதாரம்ன்ற மாதிரியும் பிரகலாதன் அவதாரம்ன்ற மாதிரியும் மக்கள் நம்பியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களே, இங்க பகுத்தறிவு, ஆன்மீகம், இது ரெண்டுத்தையும் நம்பிக்கை எந்த பக்கம் இருக்கு உங்களுக்குன்றதை நீங்க முடிவு பண்ணிட்டு இந்த கான்டென்ட்டை தொடர்ந்து டிராவல் பண்ணுங்க. ஏன்னா பக்தர்கள் நம்பிக்கைன்னு இருக்கப்ப நாம் அதில் விரல விட்டு பார்க்க முடியாது. ஓகே, பக்தர்கள் நம்பிக்கைப்படி பார்த்தீங்கன்னா சில பிறவிகள் எடுக்கப்பட்டு அதுக்கு பிற்பாடு கடைசியான பிறவியாக அது அமைஞ்சிருந்ததான் ஸ்ரீ ராகவேந்திரர் பிறவி அப்படின்றாங்க. முதற் பிறவிக்கான ஒரு காரண கதையை சொல்றாங்க ஸ்ரீ ராகவேந்திரரோட பக்தர்கள். அதாவது சங்கு கர்ணன் அப்படின்ற ஒரு தேவன், இவர் என்ன பண்ணிருக்காரா, பிரம்மதேவருக்கு பூஜை பண்ணணும் அப்படின்றதுக்காக பூக்களை பறிக்கிறதுக்காக பூலோகத்துக்கு வருவாராம். அப்படி வந்த அவரு அந்த பூக்களால் வெகுவா ஈர்க்கப்பட்டு இந்த பூலோகத்துல நாம பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காராம். வெளியே யாருக்கிட்டுமே சொல்லலை, ஆசை மட்டும் பட்டிருக்காராம். அவர் மனசுல ஆசைப்பட்ட விஷயம் பிரம்மதேவருக்கு தெரிஞ்சு பிரம்மதேவரே அந்த சங்கு கர்ணனை இந்த பூமியில மனுஷனா அவதரிக்க செஞ்சாராம். அந்த மனுஷன் வேற யாரும் இல்ல, பிரகலாதனா. பிரகலாதன் யாருன்னா இந்த அரக்கர் வம்சத்தோட பேரரசனா கருதப்பட்ட இரண்யகசிபு இருக்கார்ல, அவரோட மகன். அப்பா அரக்கர் குலத்துக்கே அரசன், ஆனா பையன் பிரகலாதன் தீவிரமான விஷ்ணு பக்தர். இந்த பிரகலாதனை எந்த அளவுக்கு இந்த அரக்கர் வம்சத்தோட தலைவனான இரண்யகசிபு கொடுமைப்படுத்துறாரோ அந்த அளவுக்கு இரண்யகசிபுவோட முடிவு நெருங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் அவரோட வாரத்தின்படி பாத்தீங்கன்னா. ஸோ இதே போல அவரோட இறுதி முடிவு நெருங்குச்சு. அந்த நேரத்துல விஷ்ணு அவர்கள் எடுத்த அவதாரம் தான் நரசிம்மர் அவதாரம். இந்த நரசிம்மரா தோன்றின மகாவிஷ்ணு இரண்யகசிபை வதம் பண்ணி முடிச்சாரு. இதுக்கு அடுத்த பிறவிங்க, அதாவது பிரகலாதனுக்கு அடுத்தபடியா அடுத்த பிறவியில பாலிகன் அப்படின்ற ஒரு பிறவி எடுக்கப்படுது. இந்த பாலிகன் யாருன்னா, மகாபாரதம் படிச்சிருக்கீங்களா, அதுல பாண்டவர்களுக்கு எதிராக நின்று போரிட்டவர். இந்த பாலிகன் தீவிரமான திருமால் பக்தர். இதுக்கெல்லாம் மேல சொல்றதா இருந்தா இதே மகாபாரதத்துல பீமனால கொல்லப்பட்டவர். இந்த பாலிகன் அடுத்த பிறவியில பாத்தீங்கன்னா வியாசரா பிறந்து மத்வர் தத்துவங்கள் இருக்குல்ல, இதை வழிபட ஆரம்பிக்கிறார். இதுக்கு பிற்பாடு கடைசியான பிறவியா கருதப்படுறதான் ஸ்ரீ ராகவேந்திரர். இது அவதாரமோ பல பேரும் நினைக்கிறாங்க. அதாவது முந்தைய பிறவி இருக்குல்ல, வியாசரா பிறந்தது, இதுல அவர் செஞ்சிருந்த அந்த ஆன்மீக தொண்டுகள் இருக்குல்ல, இதுல திருப்தி ஏற்படலையா. ஸோ அந்த திருப்திக்காகவே எடுக்கப்பட்ட பிறவிதான் ஸ்ரீ ராகவேந்திரர் பிறவி அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா இது, ராகவேந்திரரை பத்தி ஃபுல்லா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இது ஏதோ சிலை நமக்கு சென்னையில வசிக்கிறவங்க பழக்கமான ஒரு சிலையா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எஸ் கரெக்டு தான், நம்ம சென்னை தான், மவுண்ட் ரோடு பக்கம் இருக்கிற சிலை தான் இது. இந்த சிலைக்கும் ஸ்ரீ ராகவேந்திரருக்குமே ஒரு பெரிய தொடர்பு இருக்குங்க. என்னன்னு கேட்குறீங்களா? இதை பற்றி நான் இப்போ டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிலைக்கு பேர் சர் தாமஸ் மன்ரோ ஸ்டாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பேரை பார்த்தா வெளிநாட்டவர் பேர் மாதிரி இருக்கு, தோற்றமாக அப்படிதான் இருக்கு. இவருக்கு எதுக்காக இப்போ வரைக்கும் சென்னையில் சிலை இருக்கு, இது அகற்றாமே இருக்காங்க, நம்மளை ஆண்டவங்க தானே, அவங்களுக்கு எதுக்கு சிலை அப்படின்னு சில பேர் ஆதங்கப்படலாம். இந்த மனுஷன் செஞ்சதெல்லாம் சொல்றேன், குறிப்பா மந்த்ராலயாவுக்கு என்னெல்லாம் பண்ணாரு இது எல்லாத்தையும் சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க. இப்போ வரைக்கும் சென்னையில் இவருக்கு சிலை இருக்கிறது சரியா தப்பான்னு சொல்லிட்டு முதல்ல இந்த மந்த்ராலயமும் சர் தாமஸ் மன்ரோவும் இதை பத்தி சொல்லிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல சர் தாமஸ் மன்ரோ பத்தி இன்னும் விரிவா உங்களுக்கு சொல்றேன். ஓகே, 1812வது வருஷம் பிரிட்டிஷ் அரசு ஒரு சட்டத்தை இயற்றுறாங்க. அந்த சட்டம் என்னன்னா, இந்த கோயில் இடங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடங்கள் சார்ந்து வாரிசுன்ற ஒருத்தர் இல்லாமல் இருந்துட்டா அரசே அந்த இடத்த எடுத்துக்கலாம், கையகப்படுத்திடலாம் அப்படின்ற சட்டம் தான் அது. ஸோ இந்த சட்டத்தை பேஸ் பண்ணி பல கோயில் நிலங்கள் அரசுடைமையாக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுல ஒன்னாதான் மந்த்ராலயமும் குறிவைக்கப்பட்டிருந்துச்சு. இதை கையகப்படுத்தியே தீரணும் அப்படின்றதுல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ரொம்ப தீர்க்கமா இருந்தாங்க. ஆனா அந்த பகுதியில் இருக்க மக்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல, இது வந்து ஒரு மகா குரு இப்போ வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு புனிதமான இடம், இதுல நீங்க கை வைக்காதீங்க, இது எங்களோட உணர்வுகள் சார்ந்ததுன்னு அங்க இருக்க மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்த விஷயத்தை அப்படியே ஈஸியா விட்டுட்டு போற மாதிரி தெரியலங்க. மற்ற கோயில் நிலம் நம்ம வாரிசு இல்லாத நிலங்களை எடுக்கிறோம் அப்படின்னா இதையும் எடுக்கணும்னு ரொம்ப விடாப்படியா இருந்தாங்க. அப்ப என்ன ஆகுது, இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஒருத்தரோட தலைமையில ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவோட தலைமை தான் சர் தாமஸ் மன்ரோ. இவர்கிட்ட பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சொல்றாங்க பொறுப்பை ஒப்படைச்சிட்டு, இது போல அந்த ஒரு குறிப்பிட்ட மந்த்ராலயம் நிலம் இருக்குல்ல, அதுக்கு வாரிசுலாம் யாரும் இல்லை, அது இனிமேல் அரசுடைமையாகணும், அது உங்களோட பொறுப்பு. அங்க இருக்க மக்கள்லாம் ஏதோ பேசி பிரச்சனை பண்றாங்க, இந்த நிலத்தை கொடுக்குற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு இந்த வேலையை முடிக்கிற பொறுப்பை இவர்கிட்ட கொடுத்து அமிச்சிட்டாங்க. சர் தாமஸ் மன்ரோ எடுத்துக்கிட்ட எல்லா வேலைகளையும் கரெக்டாக செஞ்சு முடிக்கிறவர். ஸோ அவர் எந்த விவகாரத்திலையும் ஆக்ஷன்ல இறங்குறாருங்க. அப்போ மந்த்ராலயம் இருக்குல்ல, அதுக்கு நேரில் போறாரு சர் தாமஸ் மன்ரோ. போன அவரு இந்த பிருந்தாவனம் இருக்குல்ல, இதை நோக்கி அப்படியே நடந்துகிட்டு இருக்காரு. அவர் கூட்டிட்டு வந்த குழு இங்க நின்றுட்டு இருக்கு, பின்னாடி மக்கள் இருக்காங்க அவங்கள சார்ந்து. இவங்கெல்லாம் தனியா இங்க விட்டுட்டு இவர் மட்டும் அந்த பிருந்தாவனம் நோக்கி தனியா நடந்து போயிட்டே இருக்காரு. இந்த நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காருன்னா, அவரோட ஷூ, தொப்பி இதெல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு உள்ள போயிருக்காரு. நம்ம இந்தியால மத உணர்வுகளுக்கு இவர் மதிப்பு கொடுத்த மாதிரி வேற எந்த வெளிநாட்டு ஆட்சியாளர்களும் இங்க மதிப்பு கொடுக்கலன்னு தான் சொல்லணும். இந்த மனுஷன் அந்த அளவுக்கு மத உணர்வுகளுக்கு இங்க மதிப்பு கொடுத்திருந்தாரு. உள்ள நடந்து போன அவரு ஜீவசமாதியை நெருங்கிட்டாருங்க. நெருங்கிட்டு அங்க அப்படியே நின்னுட்டாரு. நின்னுட்டு அவர் பாட்டு இந்த பக்கம் பார்த்து தனியா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் கிரீட்டிங்ஸ் வணக்கம் வச்சுட்டு தான் இந்த மனுஷன் பேசவே ஆரம்பிச்சிருக்காரு. தனியா சரளமா ஆங்கிலத்துல இவர் பாட்டு பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த குழுவினர் மக்கள்லாம் நிக்கிறாங்களே, அவங்களுக்கு ஒரே குழப்பம். ஒரு பெரிய துறையாச்சு, இவர் என்ன இங்க வந்து தனியா நின்று பேசிக்கிட்டு இருக்காரு, புத்தி கித்தி எதனா பேதலிச்சு போயிடுச்சு அப்படின்ட்டு அங்க இருக்கவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட தான் பேசுறாருன்னு இங்க இருக்க யாருக்குமே புரியல. அவர் கூட வந்தாலும் குழுவினர், இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை சேர்ந்தவங்க, அவங்களுக்கும் புரியல, திகைச்சு நிக்கிறாங்க. உள்ளவர் தனியா பேசி முடிச்சுட்டு வெளியே அப்படியே நடந்து வந்துட்டாருங்க. வந்து அவர்கிட்ட அந்த குழுவில் இருந்தவங்க கேட்டிருக்காங்க, யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க? ஏன்னா இங்கேருந்து பார்க்க தனியா பேசிட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சது, இங்க வேற யாருமே இல்லைன்னு சொன்னாங்க உங்களை தவிர, அப்படி இருக்கிறப்ப நீங்க மட்டும் யார்கிட்ட பேசுனீங்கன்னு அவங்க கேட்டிருக்காங்களாம். அப்ப சர் தாமஸ் மன்ரோ சொல்லியிருக்காராம், உள்ள ஒரு நபர் இருந்தாருங்க, அவர்கிட்ட தாங்க பேசிட்டு வந்தேன். ஆனா நீங்க என்ன உள்ள யாருமே இல்லைன்றீங்க, ஒரு நபர் இருந்தாரு, கண்கள்ல ஒளி வீச உயரமான ஒரு நபர் உள்ள இருந்தாரு, அவர்கிட்ட நான் பல விஷயங்களை சொன்னேன். அதாவது இந்த அரசோட அறிவிப்பு இருக்குல்ல, வாரிசு இல்லாத அந்த கோயில் நிலங்களை அரசே எடுத்துக்கிறது. இந்த விஷயத்தை பத்தி நான் சொன்னேன், இது போல ஒரு ரூல் புதுசா வந்திருக்குன்னு சொல்லிட்டு இது சம்பந்தமா அவரும் என்கிட்ட பல விஷயங்களை விளக்கம் அளிச்சாரு. அவர் அளிச்ச விளக்கம் எல்லாமே சரியா இருந்துச்சு. இந்த சொத்து மடத்துக்கு தான் சொந்தம் அப்படின்றது புரியுது இப்ப எனக்குன்னு அவர் அங்கேயே சொல்லிட்டார். இவர் போனதே அந்த நிலத்தை கையகப்படுத்த. ஆனா அங்க இருந்த ஒருத்தர் இவர்கிட்ட இவ்வளவு விஷயங்களை பேசி புரிய வைக்கவே அந்த நிலம் மடத்துக்கு சொந்தன்ற முடிவை அவர் எடுத்துட்டாராம். இதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாருங்க அவரு அங்க கூடி இருந்தவங்க கிட்ட. அந்த உள்ள இருந்த மனுஷனோட கண்களை பார்த்தேன், அதுல அவ்வளோ பெரிய ஒளி வீசுச்சு, அவரோட குரல் அவ்வளோ கம்பீரமா இருந்துச்சு, ஆங்கிலம் ரொம்ப சரளமா பேசினாரு. எனக்கு இவ்வளோ தெரியுது, நான் இப்போ போய் பார்த்துட்டு வந்துட்டேன், பேசிட்டு வந்துட்டேன். ஆனா நீங்க சொல்றதுபடி பார்த்தா உள்ள யாருமே இல்லைன்றீங்க, ஏன் நீங்களாம் அவரை பார்க்கலையா, உங்களால பார்க்க முடியலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் சொல்ற இந்த விஷயங்கள்லாம் கேட்டு அங்க வந்த பிரிட்டிஷ் குழுவா இருக்கட்டும் மக்களா இருக்கட்டும் அதிர்ந்து போயிட்டு இருக்காங்களாம். ஜீவசமாதியில யாருமே இல்லாதப்ப யாருக்கிட்ட இவ்வளவு விஷயங்கள் பேசி அதுவும் இவரே மனசு மாதிரி வெளியே வந்து இந்த மடத்துக்கே சொந்த அந்த நிலன்ற மாதிரி சொல்றாருன்னு ஒண்ணுமே புரியாமல குழம்பி நின்றுட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கு, ஸ்ரீ ராகவேந்திரரோட தரிசனம் சர் தாமஸ் மன்ரோவுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற உண்மை. பிரமிச்சு போன தாமஸ் அரசுக்கு ஒரு கடிதம் எழுதிட்டு இருக்காருங்க. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு மகான் தனக்கு காட்சி அளிச்சிருக்காருன்னு இவர் அந்த அளவுக்கு உருகி இருக்காராம். அந்த கடிதத்துல என்ன தெரியுமா தெளிவா குறிப்பிட்டிருந்திருக்காரு, இங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நிலம் மடத்துக்கே சொந்தம், அதுக்கான எல்லா விவரிப்பும் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு அதுல குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிமிஷத்துல இருந்து ஸ்ரீ ராகவேந்திரரோட தீவிர பக்தரா இவர் மாறிட்டாராம். இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே ஸ்ரீ ராகவேந்திரரோட பக்தர்கள் இருக்காங்களா அவங்களோட பிரதான நம்பிக்கையா இருக்கிற ஒரு கதை. ஓகே, கூடிய விரைவிலேயே என்ன ஆகுது, சர் தாமஸ் மன்றோ ஆளுநரா பொறுப்பேற்கிறாருங்க. அவர் ஆளுநரா பொறுப்பேற்றதும் போட்ட முத கையெழுத்து அந்த மடம் இருக்குல்ல மந்த்ராலயம், அதோட நிலம் அந்த மடத்துக்கே சொந்தம்னு போட்ட கையெழுத்து தான் அது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அன்றைய சென்னை மாகாண அரசு இருக்குல்ல, அதோட ஆவண குறிப்புல, நம்ம கெசட்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த ஆவண குறிப்புல சர் தாமஸ் மன்றோ என்னென்னலாம் சொல்லியிருந்தார் அப்படின்ற தகவலை இப்போ உங்களுக்கு வழங்குறேன். அதுல தாமஸ் அவர்களோட குறிப்பு பார்த்தீங்கன்னா, கடவுள் மட்டும் கிடையாது, அவர் வழிவந்த மகான்களும் மதங்களை கடந்தவங்க தான், என்னோட அனுபவம் மூலமா இது உறுதியாயிடுச்சு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காராம். உங்களால் அந்த கெசட்டை ஆக்சஸ் பண்ண முடியுது அப்படின்னா இந்த விஷயம் எந்த அளவுக்கு அதில் இருக்குன்னு நீங்களே பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்த்ராலயாவோட வளர்ச்சி இருக்குல்ல, இதுக்கு பெருமளவு உதவி பண்ணது சர் தாமஸ் மன்றோ தான். இந்து திருத்தலங்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் போயிட்டு வழிபட்டு இருக்காருங்க. மத பிரிவுகள் அது இதுன்னு எதுவுமே இல்லாம தான் சார்ந்த மதத்தையும் தாண்டி இவர் ஹிந்து திருத்தலங்களுக்கு நேராக போய் வழிபட்டிருக்காராம். இந்த கொடிய வயிற்று வலி ஒண்ணு அவருக்கு ஏற்பட்டிருக்கான். அந்த நேரத்துல இவர் திருப்பதி சார்ந்து வேண்டிக்கிட்டு இருந்திருக்காராம். இதுவும் பக்தர்கள் நம்பிக்கையா சொல்ற விஷயம்தான். அதுக்கப்புறம் அவரோட வயிற்று வலி தீர்ந்து போயிருக்கான். இதுக்கு ஒரு நேர்த்தி கடனா அவருக்கு குணமான உடனே ஒரு கிராமத்தையே கோயிலுக்கு தானமா கொடுத்திருக்காராம் அந்த நிலத்தை. இந்த குணமான பிற்பாடு கிராம நிலத்தை வழங்கியிருக்காரு சொன்ன பாத்தீங்களா, அந்த நேரத்துல ஒரு கட்டளை பிறப்பிச்சிருக்காருங்க. இந்த திருப்பதியில தினமும் அவரோட பேர்ல சாமிக்கு பொங்கல் இடுங்க அப்படின்னு பிறப்பிச்சிருக்காராம். அப்போ ஒரு வாழ்ந்தப்ப பிறப்பிச்ச உத்தரவு இது. இப்ப வரைக்கும் திருப்பதிக்கு நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா சர் தாமஸ் மன்றோன்ற பேர்ல பொங்கல் வழங்கப்பட்டுட்டு இருக்கும். யார்ப்பா இது, எங்கே இருந்து வந்து இவ்வளோ விஷயங்கள் மந்த்ராலயா சார்ந்தும் திருப்பதி சார்ந்துமே கனெக்ட் இருக்கா அப்படின்னு ஆச்சரியம் உங்களுக்கு கண்டிப்பாக பிறந்திருக்கும். இதை இன்னும் உங்களுக்கு விரிவுபடுத்துகிற மக்களே, ஏன்னா இப்போ வரைக்கும் சென்னையில் ஒருத்தருக்கு சிலை இருக்குன்னா அது வெளிநாட்டவர் ஒருத்தருக்கு சிலையை மத்தியில் வச்சிருக்காங்கன்னா சாதாரண விஷயமே இது கிடையாது. அப்படி என்னதான் அவர் பண்ணிட்டாருன்னு தெளிவாக இப்போ சொல்கிறேன். ஆக்சுவலாக அது பிறந்தது பார்த்தீங்கன்னா சர் தாமஸ் மன்ரோ அவர்கள் ஸ்காட்லாந்தில். அதில் ஒரு சாதாரண டெய்லரோட பையன் தாங்க இவர். இவருக்கு சின்ன வயசாக இருக்கும்போது அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு செவித்திறனை இழந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த இராணுவ சேவை இருக்குல்ல, இதில் ஜாயின் பண்ணி நான் சேவையாற்றணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் அவருக்கு அப்பத்திலிருந்து பெருசாக இருந்திருக்கு. இந்த எண்ணத்தோட வெளிப்பாடா பிரிட்டிஷ் படையில இவர் இணைஞ்சிட்டாரு. என்னதான் ஒரு சோல்ஜரா இருந்தாலும் இரக்க குணத்துல இவர் அடிச்சுக்க ஆளே இல்லையா அந்த படையில. அந்த அளவுக்கு தான் போர்க்களம் தாண்டி வெளியே எல்லாருக்கிட்டுமே இரக்க குணத்தோடு பழகிறவரா. சுல்தான் படைகள் இருக்குல்ல, ஆக்சுவலா நம்மளோட இந்த பகுதியில் பாண்டுகிட்டு இருந்தால அப்பேற்பட்ட சுல்தான் படைகளை எதிர்த்து பிரிட்டிஷ் இங்க போர் புரியுறாங்க. இது போல நடந்த 2 போர்கள்ல முன்கள வீரரா இருந்து போர் புரிஞ்சவர் தான் சர் தாமஸ் மன்ரோ. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் வரைக்கும் அவரு ராணுவ சேவையில இருக்காருங்க. இவரோட ராணுவ சேவை இருக்குல்ல, இதை பார்த்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இருந்த ஒவ்வொரு பெருந்தலைகளும் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. பரவாயில்லையே, இவரோட சர்வீஸ்லாம் பயங்கரமா இருக்கு, நாம இவரை சிவில் சர்வீஸ்க்கு மாத்தலாம்னு சொல்லிட்டு நம்மளை ஆட்சி பண்ற அந்த அதிகாரிகள் பொறுப்பு இருக்குல்ல, அப்பேற்பட்ட பொறுப்புல இவரை அமர வைக்கிறாங்க. யார? சர் தாமஸ் மன்ரோவை. இந்த நிலவரி வசூல் உரிமை ஒன்று இருக்குங்க. இது ஒரு பெரிய பேரியர் அந்த டைம்ல. என்ன இருக்குன்னா, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நம்ம நாட்டு மக்கள் கிட்ட இருந்து வரியை வசூலிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா நம்ம வசிச்சுக்கிட்டு இருக்க பகுதி இருக்குல்ல, இந்த இடத்துல இப்படி வரியை வசூலிக்கிற வேலையை இந்த உள்ளூர்ல இருக்க ஜமீன்கள், நிலச்சுவாந்தாரர்கள் இவங்க கிட்ட பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஒப்படைச்சிருச்சு. ஆனா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் மெஷர் பண்ணி வச்சது ஓரளவு, இந்த வரி இவ்வளவுதான் வசூலிக்கணும் மக்கள் கிட்ட இருந்து சொல்லிட்டு. ஆனா இடையில ஏஜென்ட்டுகள் மாதிரி இருந்த இவங்க அந்த வரி வசூல் அளவு இருக்குல்ல, அதை ஏத்துட்டாங்க. அதாவது கவர்மெண்ட் இப்ப 2 ரூபாய் மட்டும் வரி வசூலிங்க அப்படின்னு சொல்லியிருக்க நேரத்துல இவங்க 8 ரூபாய் வரைக்கும் வரியை வசூலிச்சுட்டு 6 ரூபாய் இவங்க அடிச்சுட்டு 2 ரூபாய் மட்டும் கவர்மெண்ட் கொடுத்தா எப்படி இருக்கும்? இதுதான் இப்ப நடந்திருக்கான். எந்த விஷயம் அரசல் புரசலா சர் தாமஸ் மன்ரோ இருக்கார்ல, அவரோட காதுகளுக்கு போயிருக்கு. அந்த மனுஷன் கொதிச்சு எழுந்துட்டு இருக்காராம். எதுக்காகனா இவங்க வரி வசூலை மட்டும் மக்களை போட்டு இப்படி நிந்திக்கல, இந்த வரி பணத்தை கட்ட முடியாம பல பேர் இருப்பாங்களே, அவங்களோட நிலத்தையே புடுங்கி அராஜகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம்லாம் தனக்கு தெரிஞ்சனால தான் இந்த மனுஷன் கோவப்பட்டு இருக்காரு. அதாவது வெளிநாட்டுல இருந்து உள்ள வந்த ஒருத்தர் இங்க இருக்க மக்கள் நினைச்சு இந்த அளவு இறக்கப்பட்டிருக்காரு. ஆனா உள்ள இருந்த ஒரு சில பேர் என்னத்த சொல்றது, இந்த மன்றம் என்ன பண்றாரு, இனிமே இந்த ஜமீன்கள் நிலச்சுவாந்தாளர்கள் நீங்களா வரியை வசூல் பண்ண வேணாம், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இருந்து இனிமே அதிகாரிகள் வருவாங்க, அவங்க தான் இனிமே மக்கள்கிட்ட இருந்து வரியை நேரடியாக வசூல் பண்ணுவாங்கன்னு ஒரு அறிவிப்பானையை வெளியிட்டாருங்க. இதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பதவி தான் கலெக்டர் பதவி. இப்போ வரைக்கும் இருக்கு பாருங்க மாவட்ட கலெக்டர். இதோட ஆரம்பமே இங்கே தான். அந்த ஆரம்ப புள்ளியை வச்சதே சர் தாமஸ் மன்ரோ தான். அப்படி உருவான அந்த கலெக்டர் பதவி இருக்குல்ல, இந்த பதவியில இருந்தவங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட நேரடி ஆட்சியாளர்களாக இருந்து வரியை வசூல் பண்ணாங்க. இப்போ இருக்க கலெக்டர் பதவி இருக்குல்ல, இதுல நிறைய மாறுதல்கள் வரைக்கும் அது இதுன்னு பவர்ஸ்லாம் கூடுதலாக கொடுக்கப்பட்டு இன்னும் ஒரு சில சீர்திருத்தங்கள் பண்ணப்பட்டு அதே கலெக்டர் போஸ்டிங்கை நாம இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் சில திருத்தங்களோடு நம்ம இந்தியன்ஸை அடிமைகளை பார்த்த வெள்ளையர்கள் தான் அதிகம். ஆனால் இந்த மனுஷன் அதில் விதி விலக்குங்க. நம்ம இந்திய மக்களை நிரந்தர நண்பர்களாக பார்த்தது இவர் தான்.
பல கிராமங்களில் நிரந்தர குடிநீர் வசதியை ஏற்படுத்தி கொடுத்தது சர் தாமஸ் மன்ரோ. இது மாதிரி பல விஷயங்கள் பொதுமக்கள் நலன் சார்ந்து இந்த மனுஷன் பண்ணியிருந்தாரு. இவர் பண்ண அந்த நல்ல விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதுக்கு நன்றி கடன் செலுத்துற வகையில் இப்போ 2023 வரைக்கும் கூட ஆந்திரால ஒரு பழக்கம் அப்படியே போய்கிட்டு இருக்கு. அதாவது மன்றோலம்மா, மன்றோல் ஐயா, இது போல பெயர்கள்லாம் வைக்கிறாங்க குழந்தைங்களுக்கு. ஆண் குழந்தையா பிறந்துச்சுன்னா மன்றோல் ஐயா, பெண் குழந்தையா பிறந்தா மன்றோலம்மா. எந்த அளவுக்கு ஆந்திர மக்கள் இவர் மேல மதிப்பு மரியாதை வச்சிருக்காங்கன்னு இப்போ லிட்ரலா தெரிஞ்சிருக்கும். அப்ப ஆந்திரா வேற தமிழ்நாடு வேற சேர்த்து சொல்றியே அப்படின்னு கேட்டீங்கன்னா வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மதராசப்பட்டினம் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அப்ப எல்லாமே இங்க ஒரே ஆட்சி பகுதியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மாறுதல்கள் ஏற்பட்டுச்சு, புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்தியாவில் 28 ஆண்டுகள் வரைக்கும் தாமஸ் அவர்கள் சர்வீஸ் பண்றாங்க. இவரோட 46வது வயதுல என்ன ஆகுது, அவரோட சொந்த தாய்மண் இருக்குல்ல ஸ்காட்லாந்து, அங்கேயே போயிடுறாருங்க. போனவர் கரெக்டாக 6 வருஷங்களுக்கு பிற்பாடு திரும்பவும் நம்ம மெட்ராஸுக்கு வராரு. மெட்ராஸ் மாகாண கவர்னரா இவர் ஆகிட்டாங்க அப்போதைய பிரிட்டிஷ் கவர்மெண்ட். எவ்வளவு பெரிய பொறுப்பு பாருங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்படி சிஎம், இது போல அந்த மதராசப்பட்டினம் ஒட்டு மொத்தமாக சேர்த்து இவர் ஒருத்தர் தான் சிஎம்ன்றவர் மனசுல வச்சுங்க, அப்பதான் புரியும். அப்பேற்பட்ட போஸ்ட் தான் இந்த மாகாண கவர்னர் போஸ்ட். கல்வித்துறையா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், நீதித்துறையா இருக்கட்டும், இப்ப இருக்கல நம்ம தமிழ்நாட்டில், இன்னும் நம்மளை சூழ்ந்த பல மாநிலங்கள்ல இது எல்லாத்துலேயும் சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர் சர் தாமஸ் மன்ரோ தான். நவீன கல்வி முறை இருக்குல்ல, அதை முத முதல்ல இங்க ஆரம்பிச்சு வச்சதும் சர் தாமஸ் மன்ரோ. இவ்வளவு எதுக்குங்க, பெண்களுக்கும் கல்வின்ற விஷயத்த விதை போட்டு ஆரம்பிச்சதும் இதே தாமஸ் மன்ரோ தான். இந்த அளவு ஒரு சிறந்த நிர்வாகியான சர் தாமஸ் மன்ரோவுக்கு 65 வயசா இருக்கும்போது அவரோட மனைவிக்கும் மகனுக்கும் உடல்நல கோளாறு ஏற்படுதுங்க. அவர் உடனடியாக அந்த 2 பேரும் என்ன பண்றாரு, இங்கிலாந்துக்கு அனுப்பிடுறாரு. அங்கே ட்ரீட்மெண்ட்டாக நடக்கட்டும் அப்படின்னு அங்கே அனுப்பிச்சு விட்டுறாரு. ஆனால் அவரால் இங்கேருந்து சரிவர அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வேலையை பண்ண முடியல. மைண்டு ஃபுல்லாக ஃபேமிலி மேலே தான் இருந்துட்டு இருக்கு. இதனால என்ன பண்ணிட்டு இருக்காரு, சரி நம்ம முடிஞ்சளவு சர்வீஸ் இங்கே பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம மனைவியோடவும் நம்மளோட மகனோடவும் நாட்களை கழிச்சாதான் சரியா இருக்கும், ஏன்னா அவங்களுக்கான நேரம் தான் இதுக்கப்புறம் என்னோட ஓய்வு நேரமாக அமையணும்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஆசைப்பட்டிருக்காரு. இதுக்காக கவர்மெண்ட் கிட்டே கேட்டிருக்காருங்க, இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட, தலைமை கிட்டேயே, இது போல என்னோட குடும்பம் இப்போ அங்கே உடல்நலம் சரியில்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் நான் அவங்க கூட இருக்க விரும்புகிறேன், ஸோ எனக்கு விடுவிச்சிருங்க, இந்த பதவி வேண்டாம், எனக்கு விடுவிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு விட மனசு இல்லைங்க, இவரை மாதிரி ஒரு நிர்வாகி கிடைக்க மாட்டாங்க, அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நிர்வாகியால தான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு பேர் கிடைக்குதுன்ட்டு இவரை விடவே மாட்டேன்ட்டாங்க. அப்போ ஒரு ஆஃபரை முன் வச்சாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இவருக்கு, இந்தியாவோட கவர்னர் ஜெனரலா உங்களை மாத்திரம், நீங்க இதே பதவியில் இப்போ தொடருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மற்றவங்கள தான் என்ன சொல்லியிருப்பாங்க, உடனடியாக எனக்கு கொடுங்க ஆஃபர் தான் போயிட்டு உட்காந்துருப்பாங்க. ஏன்னா இந்திய வரலாற்றுல மிகப்பெரிய பேராது பதிவாகும். அப்பேற்பட்ட வாய்ப்பு இந்த மனுஷனுக்கு கிடைச்சோம் மறுத்துட்டு இருக்காரு. இல்லை என்னோட குடும்பம் இப்போ முக்கியம், எனக்கு இங்கே இருக்க மக்களுக்கு நான் முடிஞ்ச அளவு சர்வீஸ் பண்ணிட்டேன், குடும்பத்தோடு இருக்கணும், அதுக்கு அனுமதி கொடுங்க ப்ளீஸ்னு கேட்டிருக்காரு. ஆனால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நாளை கடத்திட்டே போயிருக்காங்க. இன்னும் 2 மாதம் 3 மாதம் 4 மாதம் அப்போ அப்போன்னு சொல்லிட்டு நாளை கடத்திட்டே போயிட்டு கடைசி வரைக்கும் அந்த மனுஷனை ரிலீவே பண்ணல. இதை நினச்சி நினச்சி சர் தாமஸ் மன்ரோவுக்கு மன உளைச்சல் அதிகமாயிட்டு இருக்கு. சரி நம்ம இதே நினச்சிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு பயணம் பண்ணலாம் எங்கண்ணா அப்படின்னு முடிவு பண்ணுறாருங்க. அதுலயாச்சும் நம்மளுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையதா பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் செலக்ட் பண்ண பகுதி தான் கடப்பா. ஆக்சுவலாக இவர் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண இடத்துலயே ரொம்ப பிடிச்ச பகுதி இந்த கடப்பா தானா.
அந்த கடப்பாக்கு போகலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த அரசுல அங்கம் வகிச்ச முக்கியமான நபர்கள் ஒரு வார்ன் பண்ணியிருக்காங்க, இல்ல நீங்க கடப்பாக்கெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உயிரே போகலாம், அப்பேற்பட்ட சூழல் அங்க நிலவுது. ஏன்னா அங்க இருக்க மக்கள் காலராவால பாதிக்கப்பட்டு கொத்து கொத்தா உயிரிழந்துட்டு இருக்காங்க, அங்க போனா உங்களுக்கும் இந்த பிரச்சனை ஏற்படும்னு சொல்லி வார்ன் பண்ணியிருக்காங்க. இந்த மனுஷன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஒரு நிர்வாகிக்கு அழகே, தலை சிறந்த நிர்வாகிக்கு அழகு மக்கள் கஷ்டப்படுறப்ப அந்த கஷ்டத்துல பங்கெடுத்துக்கணும், அந்த கஷ்டத்துல இருந்து மக்களை மீட்கிறதுக்கு இவன் முயற்சி பண்ணணும், அவன் தான் நிர்வாகி, ஒரு தலைவன். அப்பேற்பட்ட பொறுப்புல நான் இருக்கும்போது நான் எப்படி இந்த மக்களை புறந்தள்ளிட்டு வர முடியும்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி கடப்பாக்க போயிட்டு இருக்காருங்க. போன அவரு பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் பார்த்திருக்காரு. அவங்களுக்கு மருத்துவ உதவிகள் கிடைக்கிற விஷயத்த ஸ்பீடப் பண்ணியிருக்காரு. தன்னால என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ உச்ச லெவலுக்கு போயிட்டு பண்ணியிருக்காருங்க. ஒரு பக்கம் அவரோட குடும்பத்துக்கு எப்பேற்பட்ட நிலைமைன்னு சொன்னேன், ஆனால் இந்த மனுஷன் இன்னொரு பக்கம் இவ்வளோ குடும்பங்களை வாழ வைக்க ஆரம்பிச்சிருந்தார். இதோட விளைவு என்ன தெரியுமாச்சு, சர் தாமஸ் மன்ரோவும் காலராவோட பாதிப்புக்கு உட்பட்டார். இதுக்கப்புறம் அவரை காப்பாற்ற முடியல, மனுஷன் இறந்துட்டாருங்க. இந்த கடப்பாவோட கூட்டி பகுதி இருக்குல்ல, அங்க ஆங்கிலேயர்கள் கல்லறை ஒன்று இருக்கு. அந்த கல்லறையிலேயே சர் தாமஸ் மன்ரோவோட பூத உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. இவரோட மரண செய்தி நம்ம சென்ட் ஜார்ஜ் கோட்டையோட காதுகளை எட்டினதுமே அங்கிருந்த கொடி அரை கம்பத்துல பறக்க விடப்பட்டிருந்துச்சு. இவரோட வயதை குறிக்கிற வகையில 65 வயசுல காலமாயிருக்கார்ல, அந்த 65 வயதை குறிக்கிற மாதிரி 65 பீரங்கி குண்டுகள் நம்ம கோட்டை இருக்குல்ல அங்கிருந்து முழங்கப்பட்டுச்சு. இந்திய மக்களே இந்த நபர் சார்ந்து கண்ணீர் வடிச்சாங்க. நல்ல மனுஷன், நல்ல நிர்வாகி அப்படின்ட்டு அந்த அளவு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பிற்பாடு என்ன ஆகுது, சர் தாமஸ் மன்ரோவோட உடல்ல இருந்து சில பகுதிகளை மட்டும் நம்ம மெட்ராஸ்க்கு கொண்டு வராங்க. அந்த டைம்ல கொண்டு வந்துட்டு இந்த கோட்டையில புனித மேரி தேவாலயம் இருக்குல்ல, அங்க அந்த உடற்பாகங்களை அடக்கம் செய்யறாங்க. ஏதோ இவரையே அங்க அடக்கம் செய்யறதுக்கு சமமா அது அமைஞ்சிருச்சு. அந்த டைம்ல ஒரு நினைவேந்தல் கூட்டம்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் அவ்வளோ மேசிவான க்ரௌடு. அந்த டைம்லயே இவர் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருக்காங்க மக்கள் அப்படின்றதுக்கு அந்த கூட்டம் ஆகச்சிறந்த சான்றா அமைஞ்சது. இப்பேற்பட்ட ஒருத்தர் தாங்க சர் தாமஸ் மன்ரோ. மந்த்ராலயாவோட ஆரம்பிச்சு ராகவேந்திரர் தரிசனம் அவருக்கு கிடைச்சதா பக்தர்கள் நம்புற வரைக்கும் போயிட்டு, அதுக்கப்புறம் சென்னையில் எதுக்காகப்பா இப்போ வரைக்கும் அவருக்கு சிலை இருக்கு? இந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு பதில் இப்போ கிடைச்சிருக்கும் நம்புறேன். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்ப்பா இவ்வளோ தூரம் நிறைய கதைகள் சொன்னீங்க, இதெல்லாம் கதைகளாக மட்டும்தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, உண்மையாக இருக்க வாய்ப்பே இல்லைன்னு பகுத்தறிவாளிகள் சொல்லலாம். தப்பே இல்லை, விமர்சனங்கள் எல்லாரும் முன்வைக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. இதில் நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன் மக்களே, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க நம்பிக்கை, பக்தர்கள் என்ன நம்புறாங்கன்றத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். கெசட் சார்ந்து என்ன விஷயம் இருக்கணும் சொல்லிட்டேன். இதை ஃபுல்லாக கிராஸ் செக் பண்ணி இப்படி இருக்குமா இருக்காதான்றதை நீங்களும் தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். ஏன் ஒரு மூளை எந்த அளவுக்கு யோசிக்குமோ அதை வச்சு நான் ஒரு கான்டென்ட்டை கொடுத்துட்டேன். என்னோட வேலை உங்களை யோசிக்க வைக்கிறது. யோசிங்க, அவங்க அவங்க நம்பிக்கை அவங்கவுங்களுக்கு பெருசுன்ற விஷயத்த மனசுல வச்சு யோசிங்க. ஸ்ரீ ராகவேந்திரரை பத்தி உங்களுக்கு இன்னும் பல தகவல்கள் கிடைக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.